வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatram செல்வநாயபுரத்தில் ஒரு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 850 சதுரடியில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம Pavoorchatram செல்வநாயபுரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. Tenkasi யிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் நம்ம Pavoorchatram அமைஞ்சிருக்குது. நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது Pavoorchatram. இதில் ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துட்டோம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிம்பிளாக ஒரு பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே மாடிப்படி ரைட் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடகிழக்கு திசையில் போர் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. நம்ம Tenkasi யில் உங்களுக்கு ஒரு வீடு 60 லட்சம் 70 லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு Pavoorchatramத்தில் 30 லட்சம் 28 லட்சம் 40 லட்சத்தில் வாங்கிடலாம். ஸோ Tenkasi யிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலையிலே அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலையிலேருந்து இந்த வீடு ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, பிளாக் கலர் கிரானைட். வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வடக்கு பார்க்க வாசல் வச்சு அமைச்சிருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிடலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்கு. மேலே பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜுக்காக ஒரு பிளேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா வீடு சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு Tenkasi மாவட்டத்தில் எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சைடில் செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே ஒரு பூஜை ரூம் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணிங்க. ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம்.
Commission based real estate பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை எங்கள் டீம்லேருந்து யாராவது விசிட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் செல் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வீட்டோட Kitchen தென்கிழக்கு திசையில் வீட்டோட Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் 10க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாவூர்சத்திரத்தில் ஒரு நல்ல அருமையான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.